இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ராதிகாவிடம் இந்த ஒரு ஆர்டர் வந்து மட்டும்தான் கோபியோட ஹெல்ப்பை வந்து கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து வர ஆர்டர் எல்லாத்தையுமே ஆட்களை நானே வந்து ரெடி பண்ணிடுவா அப்படின்னு சொல்கிறார் பாக்கியா. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஏன்னா ஹெல்ப் தாரேன்னு சொன்னதை வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா தெரியாதவங்க கிட்ட கூட வந்து ஹெல்ப் கேட்கலாம், ஆனால் வந்து சொந்தக்காரங்க கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்டயோ வந்து கேட்க எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் வந்து ஈஸ்வரி கிச்சனில் வந்து சாப்பாடு வேலை ஆரம்பிக்கும் முன் வந்து பூஜை செய்து ஆரம்பித்து வைக்கிறார். பாக்கியா பிளான் எல்லாம் வந்து சொல்லி பேசி கொண்டிருக்க கோபி வந்து வேட்டி சட்டையோடு வந்து நிற்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆர்டரை வந்து யோசிச்சு தூக்கமே வரலம்மா, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியிடம் சொல்கிறார். பிறகு வந்து வேலை தொடங்கி எல்லாரும் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கா. பாக்கியா எல்லா இடத்திலும் வந்து என்ன வேலை பார்க்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை வந்து சுத்தி சுத்தி பார்த்து கொண்டிருக்க கோபி ஈஸ்வரியிடம் இப்படி வந்து பம்பரமா வேலை செய்கிறா, நான் பார்த்ததே இல்லம்மா அப்படின்னு சொல்ல அவர் வேலைன்னு சொல்லி வந்துட்டா ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவா என்று சொல்கிறார் ஈஸ்வரி. எழில் அமிர்தா இருவரும் வந்து கிச்சன்ல வேலை பார்த்து கொண்டிருக்க, நீங்க எதுக்கு இன்னும் வேலை பார்த்து கேட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா கூப்பிட எழில் வந்து வர மறுக்கிறார். நீ டைரக்டரா அப்படின்னு சொல்ல, வெளியே தான் நான் டைரக்டர், எங்கள் அம்மாவுக்கு நான் பையன்தானே என நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இருவரும் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்து கோலா உருண்டை வந்து வேண்டும் என்று சொல்லி ராஜசேகர் வந்து மேனேஜர் வந்து போன் பண்ண பாக்கியா என்ன செய்வது அப்படின்னு சொல்லி மட்டன் கோலா வந்து உருண்டை செய்ய மட்டன் அவ்வளவு இப்போ கிடைக்காது அப்படின்னு சொல்லி யோசிக்க அமிர்தா வந்து வாழைப்பூ கோலா உருண்டை வந்து செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கும் வந்து வாழைப்பூ அந்த உரிக்க ரொம்ப லேட் ஆகும், சோயா கோலா உருண்டை வந்து செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து சோயா வாங்க செல்கிறார். கோபி எனக்கு இது மாதிரி ஒரு ப்ரெஷர் வந்தால் நான் வந்து அரை மணி நேரம் இல்லை அரை நாளாவது ஆயிரும், ஆனால் வந்து பாக்கியா எவ்வளவு ஒரு ஸ்மார்ட்டாக வந்து யோசித்து முடிவு பண்ணிட்டா பாருங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக வந்து பேசுகிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வாழை இலை வந்து கட்டு வர பிரித்து பார்த்தால் எல்லா இலையும் வந்து கிழிந்து போயிருக்கிறதா. செல்வி என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒன்றும் இரண்டு தான் பிரிஞ்சிருக்கும் என்று சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை எல்லாமே தான் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னவுடன் பாக்கியா கிழிஞ்ச இலையெல்லாம் வந்து எங்க தலையில கட்ட பாக்குறீங்களா என்று சண்டை போட்டு கொண்டிருக்கும் போதும் கோபி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது தலைவாழை இலையை வந்து எடுத்து கொண்டு வாங்க என்று போன் பண்ணி வந்து சொல்லி விடுகிறார். மறுபக்கம் கோபி வந்து கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருக்க பாக்கியா வந்து வேலையெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.